இந்த புத்தள மாவட்ட எழுச்சி மாநாட்டிலே அடுத்த அம்சமாக உங்கள் மத்தியிலே அகில இலங்கை மக்கள் காங்கிரசினுடைய தவிசாளர், முன்னாள் ராஜாங்க அமைச்சர், மட்டக்களப்பு மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சட்டத்தரணி M S S Ameer Ali அவர்களை உங்கள் கரகோஷத்தின் மத்தியில் உரையாற்ற வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
கண்ணியத்துக்குரிய உலமாக்களே, இந்த நிகழ்வுக்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கிற இந்த புத்தள பிரதேசத்தினுடைய மகத்தான மனிதர், எனது அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய நவவி ஹாஜியார் அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற எங்களுடைய தேசிய அமைப்பாளர் அப்துல்லா மௌரூப் அவர்கள், உச்சபீட உறுப்பினர்கள் முத்து முகமது சார் அவர்கள், சிரேஷ்ட சட்டத்தரணி ருஷ்டி ஹபீப் அவர்கள், அன்சில் சேர்மன் அவர்கள், தாயிர் சேர்மன் அவர்கள், சகோதரர் மாஹிர் அவர்கள், உயர்கூட உறுப்பினர்கள், புத்தளத்திலே சகோதரர் எஹியா, சகோதரர் அலிகான், அம்பாறை மாவட்டத்திலும் மன்னார் மற்றும் புற மாவட்ட மட்டக்களப்பு மாவட்டங்களிலிருந்து வருகை தந்திருக்கிற உறுப்பினர்கள், முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர்கள், இந்த புத்தள அரசியல் கூட்டத்திலே கடந்த காலத்திலே ஒரு மட்டக்களப்பான் என்கிற அந்தஸ்தோடு தான் நான் தொடர்ந்தேர்ச்சியாக பேச வந்திருக்கிறேன். ஆனால் இன்று நானும் ஒரு புத்தள உறவுக்காரன் என்ற அந்தஸ்தோடு எனக்கு பேச அந்த பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கு தந்திருக்கிறான் என்ற அந்த நற்செய்தியோடு, அன்புக்குரியவர்களே, எனக்கு நன்றாக ஞாபகம் இருக்கிறது, கடந்த பொது தேர்தலிலே இறுதி கூட்டத்திலே பேசிவிட்டு ஓடோடி என்னுடைய இறுதி கூட்டத்தை என்னால் நடத்த முடியாமல் போன அந்த துர்ப்பாக்கியத்தை இவ்விடத்திலே நான் பதிவாக சொல்ல வேண்டும். இந்த புத்தள மக்களுக்கு நான் ஒரு சங்கதி சொல்ல வேண்டியிருக்கிறது. ஒரு லட்சத்தி இருபதினாயிரம் வாக்குகளை கொண்ட மக்கள் நீங்கள். இந்த புத்தள மாவட்டத்திலே ஒரு லட்சத்தி இருபதினாயிரம் முஸ்லிம் வாக்குகளை கொண்ட புத்தள சமூகம் இன்னும் அரசியல் ரீதியாக விழிப்படவில்லை என்கின்ற பகிரங்கமான குற்றச்சாட்டை நான் இவ்விடத்தில் சொல்லித்தான் ஆக வேண்டும். தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள். ஒரு லட்சத்தி இருபதினாயிரம் வாக்குகளை கொண்ட இந்த முஸ்லிம் சமூகம் இன்னும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை தெரிவு செய்வதிலே இன்னும் உங்கள் நீங்கள் ஒற்றுமைப்படுவதற்கு தயாராக இல்லை. இது நான் கடந்த தேர்தல் நேரங்களிலும் பொழுது நான் பேசினேன். மட்டக்களப்பு மாவட்டத்திலே எண்பதினாயிரம் எண்பத்தி ஏழாயிரம் முஸ்லிம் வாக்குகளை கொண்ட அந்த மாவட்டத்திலே குறைந்தது ஒன்று அல்லது இரண்டு எம்பிகளை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியுமாக இருந்தால் அம்பாறை மாவட்டத்திலே இரண்டு லட்சம் முஸ்லிம் வாக்குகளை கொண்ட அந்த பிரதேசத்திலே நான்கு பாராளுமன்ற முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்களை பெறக்கூடியதாக இருந்தால் ஒரு லட்சத்தி இருபதினாயிரத்துக்கு மேற்பட்ட முஸ்லிம் வாக்குகளை கண்ட இந்த புத்தளை மாவட்டத்திலே இருக்கிற முஸ்லிம் உம்மா தன்னை மீண்டும் மீண்டும் கேள்வி கேட்டு பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. எனது அன்புக்குரியவர்களே, நீங்கள் எல்லோரும் ஒன்று சேர்வீர்களாக இருந்தால் உங்களுக்கு இரண்டு முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்களை பெறக்கூடிய வாக்கு பலத்தோடு இருந்து கொண்டு கடந்த காலத்திலே முப்பது வருடமாக நீங்கள் அலைந்து திரிந்தீர்கள். அரசியல் அனாதையாக நீங்கள் அலைந்து திரிந்தீர்கள். ஆனால் அந்த நிலவரத்தை சரிக்கட்டி கொண்டு வந்த கட்சி அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சி, Rishad Bathiudeen தலைமையில இருக்கிற இந்த கட்சி உங்களுக்கு அந்த சந்தர்ப்பத்தை இந்த சமூகத்திற்கு பெற்று தந்தது. புத்தள மாவட்டத்தை பொறுத்தவரையிலே நான் தனிப்பட்ட முறையிலும் இந்த நாட்டிலே இருக்கிற முஸ்லீம்கள், புத்தள மாவட்டத்திலே இருக்கிற முஸ்லீம்களுக்கு ஒரு நல்ல பார்வை இருக்கிறது. துரத்தப்பட்டு வந்த சமூகத்தை நீங்கள் கையாண்ட விதம் இலங்கையிலே வேறு எந்த சமூகமும் கையாண்டிருக்க முடியாது. அந்த கௌரவத்தோடு தான் உங்களுக்கு நாங்கள் அழுத்தம் திருத்தமாக சொல்லுகிற விடயம், நீங்கள் இன்னும் இன்னும் அனாது அரசியல் அனாதைகளாகிவிடக் கூடாது. ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வாக்குகளை வைத்துக் கொண்டு ஒரு முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினரை பெற முடியாது என்று சொன்னால் அதை விட கேவலம் எதுவாக இருக்கும் என்பதை புத்தளத்திலே இருக்கிற இளைஞர்கள், பெரியோர்கள், உலமாக்கள், படித்தவர்கள், தாய்மார்கள் எல்லோரும் நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டிய விடயம். எனது அருமை புத்தள சமூகமே, நாங்கள் கொடுத்தோம் இந்த புத்தள மக்களை கௌரவப்படுத்த வேண்டும் என்பதற்காக அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சி எங்களது அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய நபவி ஹாஜியார் அவர்களுக்கு அந்த பங்களிப்பை செலுத்தினோம். ஆனால் இந்த புத்தளத்திலே இவ்வளவு பெருமதியான மக்களின் தலைவர்களாக இருந்தவர்கள் குறித்த நேரத்தோடு தலைவருடைய வீட்டுக்கு வந்து என்னுடைய காலம் முடிந்து விட்டது, என்னுடைய தேசிய பட்டியலை பெற்றுக்கொள் என்று சொல்லுகிற நல்ல உள்ளங்களும் இந்த புத்தளத்தில் தான் இருக்கிறார்கள். கடந்த தேர்தலிலே நாங்கள் எல்லோரும் திரண்டிருந்து ஒருவரை நாங்கள் தெரிவு செய்தோம். உங்களுக்கு ஒரு நல்ல மகனாக தர வேண்டும் என்று நாங்கள் தெரிவு செய்தோம். ஆனால் அவர் ஒரு தங்க மகனாக போவார் என்று நாங்கள் நினைக்கவில்லை.
அவரை நாங்கள் நல்லவராக, இந்த சமூகத்துக்கு நல்லவராக, முப்பது வருட அரசியல் அடிமையாக்கப்பட்டிருந்த ஒரு சமூகத்திற்கு, இந்த புத்தள மாவட்டத்திற்கு எல்லோருக்கும் தலைமை தாங்கக்கூடிய ஒரு தலைவனாக, ஒரு நல்ல ஒரு மகனாக வர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கட்சி பல தியாகங்களை செய்து அவரை வெல்ல வைக்க வேண்டும் என்பதற்காக தனியான ஒரு கூட்டமைப்போடு இணைந்து நாங்கள் போட்டியிட்டு அந்த மகனை நாங்கள் உங்களுக்கு தந்தோம். எங்களிடத்திலே இருக்கும் வரை அவர் நல்ல மகனாகத்தான் இருந்தார். எப்பொழுது பாராளுமன்றத்துக்கு போனாரோ அப்படி போகின்றவரிடத்திலே நப்சு விடுவதில்லை. அந்த நப்சு அவரை தங்க மகனாக்கி விட்டது. இப்பொழுது நான் உங்களிடத்திலே கேட்கின்ற கேள்வி, இந்த புத்தள சமூகத்திலே இருக்கிற கலிமா சுமந்த உள்ளங்களிடத்திலே நான் கேட்கின்ற கேள்வி, எதிர்காலத்திலே இந்த புத்தள சமூகம் அந்த கரையை கழுவிக்கொள்ள வேண்டிய தேவைப்பாடு இருக்கிறது. இந்த தேசத்திலே ஒரு முஸ்லிம், ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், ஒரு சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்த ஒருவன் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து கொண்டு அல்லது ஒரு டிப்ளோமேட் பாஸ்போர்ட்டை வைத்துக் கொண்டு இப்படி மோசடியான வியாபாரம் செய்த இந்த பிரதேச மக்களை இழிவுபடுத்திய அந்த அரசியல்வாதிக்கு, அந்த தகன அந்த தங்க மகனுக்கு நீங்கள் தகுந்த பாடம் படிப்பிக்கின்ற தலைவர்களாக வாக்காளர்களாக இல்லை என்று சொன்னால் அந்த சமூகத்திலே, இந்த நாட்டிலே மற்ற சமூகத்துக்கு மத்தியிலே ஏற்பட்டு போன அந்த களங்கத்தை உங்களால் கழுவிக்கொள்ள முடியாமல் போகும் என்கிற ஒரு விடயத்தை அழுத்தம் திருத்தமாக உங்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இந்த கட்சி தலைவரை ஜெயிலில் போடலாம், யாரையும் போடலாம், தலைவருடைய மனைவியை போடலாம், அவர்களுடைய பிள்ளைகளை போடலாம். ஆனால் இந்த கட்சி அல்லாஹ்வின் துணை கொண்டு நிமிர்ந்து நிற்கும் என்கிற தைரியமான விடயத்தை இந்த புத்தள சமூகத்திலே இன்றைய கூட்டம் எங்களுக்கு துல்லியமாக காட்டுகிறது. எந்த போராட்டங்கள், எந்த பிரச்சனைகள் வந்த பொழுதிலும் கூட நாங்கள் எதிர்காலத்திலே இந்த கட்சி இந்த கட்சி இந்த நாட்டிலே இருக்கிற ஒட்டுமொத்த முஸ்லிம் சமூகத்தின் நலனை கருத்தில் கொண்டதான தீர்மானங்களை தான் எடுக்கும். ஒரு தனிப்பட்ட காரணங்களுக்காக அல்லது தனிப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களின் அவர்களுடைய நலவுகளை மேம்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த கட்சி ஒரு நாளும் எந்த தீர்மானத்தையும் எடுக்கப் போவது கிடையாது. இந்த நாட்டிலே புரையோடி போயிருக்கிற எங்களுடைய பிரச்சனைக்கு அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சி கடந்த காலங்களிலே பல தீர்வுகளை இந்த நாட்டிலே இருக்கிற ஒட்டுமொத்த முஸ்லிம் சமூகத்துக்கு பெற்றுக் கொடுத்திருக்கிறது. முஸ்லிம் சமூகத்தின் கடைகள் முதல் கொண்டு அவர்களுடைய உரிமைகள் பறிக்கப்படுகிற பொழுது, பள்ளி வாசல்கள் நொறுக்கப்படுகிற பொழுது கடந்த காலத்திலே நாங்கள் அந்த இடத்திலே சாட்சியாளர்களாக இருந்தோம்.
எனவே அன்புக்குரிய புத்தள சமூகமே, உங்களிடத்திலே நாங்கள் கேட்டுக்கொள்வது, இந்த தலைவன் வாழ வேண்டும், இந்த கட்சி வாழ வேண்டும். அதன் மூலமாக புத்தள சமூகம் எதிர்காலத்திலே நல்ல அரசியல்களை, தலைவர்களை நாங்கள் அறிமுகப்படுத்துவோம். அவர்களிலே இருந்து தெரிகின்ற ஒரு முயற்சியை நீங்கள் எல்லோரும் மேம்பட்டுக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஒரு லட்சத்தி இருபதினாயிரத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை கொண்டிருக்கிறவர்கள் நீங்கள். அதை நீங்கள் மறந்து விடாதீர்கள், பிரிந்து நின்று விடாதீர்கள். ஒற்றுமைப்பட்டு அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சியினுடைய இந்த போராட்டத்தை வழிப்படுத்தி வலு வலு சேர்த்து தாருங்கள் என்றுதான் உங்களிடத்திலே கேட்கிறோம். எனவே எனது அன்புக்குரியவர்களே, பேசுவதென்றால் பேசலாம். நாங்கள் பேசுகின்ற தங்க மகனுடைய கதைகள் எதிர்காலத்திலே ஏராளம் இருக்கிறது. நாங்கள் வருவோம், பேசுவோம் என்று கூறி அழகாக ஏற்பாடு செய்த உங்கள் அனைவருக்கும் எனது மனப்பூர்வமான வாழ்த்துக்களை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வசலாம்.
உரையாற்றிய அகில இலங்கை மக்கள் காங்கிரசினுடைய தவிசாளர், முன்னாள் ராஜாங்க அமைச்சர், மட்டக்களப்பு மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சட்டத்தரணி எம் எஸ் அமீர் அலி அவர்களுக்கு நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து.
மலைகள் அசையாது. மன்னார் தந்த மன்னவராம் பதியுத்தின் கலிமத்தின் தலைமகனாம் என்றும் ரிஷாட் வெகுமதி பெருமதியானவரே. உரிமைகள் வென்ற உத்தமராம் ரிஷாட் என்போமே. கனவுகள் என்றும் தைத்திடவே தியாகங்கள் புரிந்து வாழ்பவராம் என்றும் மக்கள் தெரிவும் நீரே, இன்றும் என்றும் நீயே தலைவா. கடலலை என்றும் ஓயாது, மக்கள் பேரலை குறையாது, எங்கள் தலையே அசராதே, என்றும் மலைகள் அசையாது. வடபுலம் எங்கும் முன் பேச்சு, கிழக்கிலும் இடத்தை பிடிச்சாச்சு, கண்டி கொழும்பு மட்டக்களப்பு புத்தளமெங்கிலுமே மக்கள்.